புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாதுகாவலராம் புனித செபஸ்தியாரே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
செல்வகுமார் அவர்களே, கை ஆடுது, கட்டிங் அடிக்கணுமோ?
மக்கள் அனைவரும் ஆலய முகப்பிற்கு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேரானது எடுத்து வரப்படும். அங்கிருந்து அப்படியே தேர்பவனியானது தொடர்ந்து நடைபெறும். எனவே அனைவரும் அமைதியாக ஆலய முகப்பிற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அனைவரும் ஆலய முகப்பிற்கு செல்வோம். சப்பரமானது இப்பொழுது எடுத்து வரப்படுகிறது. சப்பரம் எடுத்து செல்வதற்கு ஏற்புடைய விதத்தில் யாரும் இப்பொழுது சப்பரத்தை பூஜை செய்ய வேண்டாம். அவர்களுக்கு சப்பரம் எடுத்து செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கவும். அனைவரும் ஆலய முகப்பிற்கு செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது சப்பரத்தை, தேரை தூக்கிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இணைந்து இந்த தேர்பவனியானது ஆவி திருப்பலியோடு சிறப்பான முறையில் நடைபெற அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல்மொழியில் போற்ற வேண்டுமே. ஆவியின் கொடை
வேண்டுமே, அருள்மொழியில் போற்ற வேண்டுமே. ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும், ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும் ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே, ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. ஆவி ஏற்ற வேண்டுமே. பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றி, பெந்தகோஸ்து பெருவிழாவிலே பெருமழை போலாவி ஊற்றி, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியா, தாங்க வேண்டும் உந்தன் ஆவியா. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே, உலகமெங்கும் சாட்சி நாங்களே.
பாடகர் குழுவினர் நீங்கள் இணைந்து பாடி தேர்பவனியை தொடங்குவதற்கு உதவி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னாடி முன்னாடி வாங்க, லைன் ஃபார்ம் பண்ணுங்க வாங்க.
செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் இன்று நமக்குள் வாழ்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் என்றும் நமக்குள் வாழ்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்தின் தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சைரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
தள்ளிட்டு போகணும்.
சுகம் தந்தார் அதிசயம்.
பார்த்து கீழே தண்ணியா.
சுகம் தந்தார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். ஒரு சொல்லாலே மரித்தோரை எழுப்பினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
கம்பு ஏதாவது எடுத்து வந்தீங்களா? இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் இல்லை, மெதுவாக.
கடலை பார்த்து, கடலை பார்த்து, கடலை பார்த்து, கடலை பார்த்து.
திருட்டு.
ஆராதித்த மிக்கேல் சம்மனசானவரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். ஆராதித்த மிக்கேல் சம்மனசானவரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். ஆராதித்த ஜெபஸ்தியா முனீந்திரனே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். ஆராதித்த ஜெபஸ்தியா முனீந்திரனே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
இந்த ஊருக்கு தேவ ஆசீர்வாதம் கிடைக்கத்தக்கதாக நாங்கள் செய்த தொழில் முயற்சிகளை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் எங்கள் அனைவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கிடைக்கத்தக்கதாக ஜெபஸ்தியார் முனிந்தருக்கு தோற்றமாக விண்ணுலகில்.
இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அன்பு தந்தையே இறைவா, இதோ கடலை நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற புனித செபஸ்தியாரே, எங்கள் காவல் சமணத்தானவரே, இதோ கடல் தொழிலையே நம்பியிருக்கின்ற எங்களுக்கு நல்ல ஒரு மச்சத்தை கொடுத்து தொழில் முன்னேற்றம் காண்பதற்காகவும் தொழிலையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், நோய் நொடியோடு இருக்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு நோயிலிருந்து விடுதலை கிடைக்க புனித செபஸ்தியாரே நீரே அவர்களுக்கு பக்கத்துணையாக இருந்து கடல் தொழில் சிறப்பிக்க வர வேண்டும் என்று உம்மை புனித செபஸ்தியார் வழியாகவும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாகவும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும்.